200 ரிங்கிட் தற்போதைக்கு நிலைநிறுத்தம். புடி மடானி தொகையை உயர்த்துவது குறித்து பரிசீலிக்க நிதி அமைச்சு தயார். டீசல் விலை உயர்வு, வாடகையை உயர்த்த மண்வாரி இயந்திர உரிமையாளர்கள் கோரிக்கை. உப்சி பல்கலைக்கழகத்தின் முத்தமிழ் விழா பாகம் 2 68 தமிழ் பள்ளி மற்றும் இடைநிலைப்பள்ளி மாணவர்கள் பங்கேற்றனர். நடுவானில் காற்று கொந்தளிப்பு, பாதிக்கப்பட்ட பயணிகளுக்கு $10,000 முதல் $25,000 இழப்பீடு வழங்குகிறது சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் நிறுவனம். நச்சால் மாசடைந்த Shein தயாரிப்புகள் தொடர்பில் விசாரணை மேற்கொள்ளப்பட வேண்டும், பினாங்கு பயணீட்டாளர் சங்கம் வலியுறுத்து. தற்போது 200 ரிங்கிட்டாக நிர்ணயிக்கப்பட்டிருக்கும் புடி மடானி உதவித்தொகையை எதிர்காலத்தில் அதிகரிப்பது குறித்து பரிசீலிக்க நிதி அமைச்சு தயாராக உள்ளது. எனினும் தற்போது இலக்கிடப்பட்ட மானிய திட்டத்திற்காக வழங்கப்படும் அந்த 200 ரிங்கிட் தொகை நிலைநிறுத்தப்படுவதாக நிதி துணை அமைச்சர் லிம் ஹுயிங் தெரிவித்துள்ளார். பல தரப்புகளுடன் நிதி அமைச்சு மேற்கொண்ட ஆய்வுகள் மற்றும் கலந்துரையாடல்கள் அடிப்படையில் அந்த தொகை போதுமானது என்பது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் துணை அமைச்சர் கூறியுள்ளார். லிட்டர் கொள்ளளவை அடிப்படையாக கொண்டு அந்த உதவித்தொகைக்கான வரம்பு நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளதாகவும் அளவை கொண்டு அல்ல எனவும் அவர் தெளிவுபடுத்தினார். நேற்று தொடங்கி நாட்டில் டீசல் விலை சந்தை விலைக்கு ஏற்ப மிதவை முறையில் நிர்ணயிக்கப்படும் வேளை தீபகற்ப மலேசியாவில் ஒரு லிட்டர் டீசல் 3 ரிங்கிட் 35 சென்னாக விற்கப்படுவதும் குறிப்பிடத்தக்கது. டீசல் விலை உயர்வால் தங்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருப்பதாக மண்வாரி இயந்திர தொழில் செய்பவர்கள் அதிருப்தி தெரிவித்துள்ளனர். உதவித்தொகை இல்லாத சந்தை விலை என்ற பெயரில் டீசல் விலை திடீரென 1 ரிங்கிட் 20 சென்ட் உயர்வு கண்டிருப்பது கட்டுப்படியாகாது என கூறி கெடா சுங்கைப்பட்டாணியைச் சேர்ந்த மண்வாரி இயந்திர உரிமையாளர்கள் ஒரு நாள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டனர். நேற்று மதியம் நடைபெற்ற அந்த அமைதி மறியலில் சுமார் 100 பேர் பங்கேற்று தங்களின் அதிருப்தியை தெரிவித்தனர். எங்களுக்கு தெரிந்த ஒரே வேலை இதுதான். இதிலும் இப்படி சிக்கல் வந்தால் எப்படி? ஏற்கனவே வருமானம் போதவில்லை, இதில் டீசல் விலை வேறு உயர்வு கண்டால் எப்படித்தான் சமாளிப்பது? எனவே மண்வாரி இயந்திர வாடகையை உயர்த்துவதை தவிர வேறு வழியில்லை என அவர்கள் கூட்டாக அறிவித்தனர்.
அவ்வகையில் தற்போது ஒரு நாளைக்கு 450 ரிங்கிட்டாக உள்ள வாடகையை செவ்வாய்க்கிழமை முதல் 600 ரிங்கிட்க்கு உயர்த்த அவர்கள் தீர்மானித்துள்ளனர். அதே மாத வாடகை என்றால் 12,500 ரிங்கிட் வரும். இந்த 150 ரிங்கிட் வாடகை உயர்வை ஒரு கோரிக்கையாக தாங்கள் வேலை செய்யும் நிறுவனங்களிடம் முன்வைப்பதாக கூறிய மண்வாரி இயந்திர உரிமையாளர்கள் தங்களின் நிலைமையை புரிந்து கொண்டு அக்கோரிக்கை ஏற்றுக்கொள்ளப்படும் என பெரிதும் எதிர்பார்க்கின்றனர்.
நாளையிலேருந்தே நம்ம ஓட பண்ணுற விலை வந்துட்டு ஒரு நாள் நம்மளோட ரெண்டல் வந்துட்டு 600 வெள்ளி. அப்போ அவங்க மாத சேவாக்கு நம்மளை பயன்படுத்தினாங்களா 12,500 வெள்ளி வரும். இது வந்து கோரிக்கையாக நம்ம முன்னுக்கு வைக்கிறோம், வேண்டுகோளாக. எங்களுக்கு இது கிடைச்சாதான் நாங்கள் இன்றைக்கி ஏறின டீசலுக்கு கரெக்டான ஒரு ஊதியம் எங்களுக்கு வந்து கிடைக்கும்.
நான் இப்போ உள்ள விலைவாசிக்கு டயர் விலை சரியான விலையா இருக்குது. ஒரு ஒரு ரிப்பேருக்கு மெயின்டெனன்ஸ் பண்ணுறதுக்கு இப்போ உள்ள விலைவாசிக்கு இந்த மாதிரி எண்ணெய் விலை ஏறி இருக்கிறதுக்கு ரொம்ப இதாக தான் இருக்குது. ஆனால் சேவை ஏற்றுறது நல்லது.
எல்லாமே விலை தான். எந்த ஜாமாவை தொட்டாலும் விலை தான். இப்போ பிள்ளைங்க படிக்கிறதுலேருந்து எல்லாமே விலை. இந்த நேரத்தில் நம்ம வந்து சாதாரண ஒரு சேவாக்கு தான் வேலைக்கு போகிறோம். அதில் 400 வெள்ளி 500 வெள்ளி சில பேர் கொடுக்குறதுக்கே ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதுலேயும் இந்த மாதிரி ஏற்றுனா முன்ன 50 வெள்ளி எண்ணெய் ஊற்றினோமா நாங்கள் ஒரு நாள் ஓடுவோம். இப்போ 100 வெள்ளிக்கு மேலே வருது எண்ணெய். எப்படி ஊற்றி எப்படி ஓடுறது? இன்னும் டிரைவருக்கு நம்ம இன்னும் டிரைவர் பாய்க்காம சொந்தமாக ஓடுறோம். அதே டிரைவர் பாய்க்கிறவங்க டிரைவருக்கு சம்பளம் கொடுக்கணும்.
தீபகற்ப மலேசியாவில் உள்ள அனைத்து பெட்ரோல் நிலையங்களிலும் திங்கட்கிழமை முதல் டீசல் விலை 3 ரிங்கிட் 35 சென்னுக்கு விற்கப்படுகிறது. இலக்கிடப்பட்ட மானிய முறை அமலுக்கு வந்திருப்பதற்கு ஏற்ப மே மாத சந்தை சராசரி விலை அடிப்படையில் அப்புதிய விலை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது.
உப்சி எனப்படும் சுல்தான் இட்ரிஸ் கல்வியியல் பல்கலைக்கழக பரதநாட்டிய பண்பாட்டுக் கழகத்தின் ஏற்பாட்டில் மீண்டும் மலர்ந்தது முத்தமிழ் விழா பாகம் 2. தேசிய அளவிலான இப்போட்டி கடந்த மே 25ஆம் திகதி பல அரசாங்க பல்கலைக்கழக மற்றும் 68 தமிழ் பள்ளி இடைநிலைப்பள்ளி மாணவர்களின் பங்கேற்புடன் சிறப்பாக நடைபெற்றது. அதில் பல்கலைக்கழக மாணவர்களுக்கு கல்வி மற்றும் விளையாட்டு, நிதி மற்றும் நலன்புரி, ஆளுமை மற்றும் ஆன்மீக மேம்பாடு என 3 பிரிவுகளாக நடத்தப்பட்ட மாநாட்டில் அவர்கள் முன்மொழிந்த கருத்துக்கள் அந்நாளில் உயர்கல்வி அமைச்சின் பிரதிநிதி காளியப்பன் ராஜகுமாரனிடம் ஒப்படைக்கப்பட்டது இந்நிகழ்ச்சியின் தனிச்சிறப்பாகும். இந்திய சமுதாயத்தை மேம்படுத்துவதற்காக மலேசியாவில் உள்ள மாணவர்களின் குரல் வழி உரிய அமைச்சுகளிடம் தீர்வினை கண்டு ஒப்படைக்க வேண்டும் என்ற அம்மாநாட்டின் நோக்கம் அன்று நிறைவடைந்ததாக அதன் இயக்குநர் உதயவேலன் லிங்கம் தெரிவித்தார். இதனிடையே பல்கலைக்கழக மாணவர்களுக்கு மட்டுமல்லாது தமிழ் பள்ளி மற்றும் இடைநிலைப்பள்ளி மாணவர்களுக்கும் முத்தமிழ் விழாவில் கவிதை ஒப்புவித்தல் போட்டியும் கட்டுரை எழுதும் போட்டியும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. Johor, Selangor, Kedah, Perak, Melaka, Terengganu ஆகிய மாநிலங்களை பிரதிநிதித்து மாணவர்கள் கலந்து கொண்ட இந்நிகழ்ச்சியில் உப்சி பல்கலைக்கழக மாணவர்கள் விவகாரங்கள் மற்றும் முன்னாள் மாணவர்களின் துணைவேந்தர் சசிகரன் மோனேயம் மற்றும் உயர்கல்வி அமைச்சகத்தின் மாணவர் விவகார பிரிவின் முதன்மை உதவி இயக்குநர் காளியப்பன் ராஜகுமரன் ஆகியோர் கலந்து சிறப்பித்தனர்.
Shein online விற்பனை தளம் வாயிலாக விற்கப்பட்டு நாட்டிற்குள் தருவிக்கப்படும் குழந்தைகளுக்கான பொருட்கள் தொடர்பில் விசாரணை நடத்துமாறு CAP எனும் பினாங்கு பயணீட்டாளர் சங்கம் வலியுறுத்தியுள்ளது. Shein ஆன்லைன் விற்பனை தளத்தில் விற்கப்படும் குழந்தைகளுக்கான பொருட்களில் அதிக நச்சு ரசாயனங்கள் இருப்பதை அண்மையில் தென்கொரியா சியோல் அதிகாரிகள் வெளிப்படுத்தியிருந்தனர். அதன் எதிரொலியாக CAP தலைவர் மொஹிடின் அப்துல் காடர் அப்பொருட்களை விசாரணைக்கு உட்படுத்துமாறு வலியுறுத்தியுள்ளார். ஷேனில் விற்பனை செய்யப்படும் குழந்தைகள் காலணிகள், தோல் பைகள், எடைவார் பட்டைகள் உள்ளிட்ட 8 வகையான பொருட்களில் பிளாஸ்டிக்கை இலகச் செய்யும் பெத்தலேட்ஸ் எனப்படும் ஒரு வகை ரசாயனம் அதிக அளவில் இருப்பது விசாரணையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அந்த ரசாயனம் மனிதனின் வளர்ச்சி உட்பட இனப்பெருக்க அமைப்பு மற்றும் நரம்பியலில் கோளாறுகளை ஏற்படுத்தும். மலேசியாவில் குறிப்பாக இளைஞர்களிடையே மிகவும் புகழ்பெற்ற ஆன்லைன் விற்பனை தளமாக Shein திகழ்கிறது. அதனால் அந்த விற்பனை தளத்தில் விற்கப்படும் பொருட்கள் தொடர்பில் அதிகாரிகள் உடனடியாக விசாரணை மேற்கொள்ள வேண்டுமென மொஹிதீன் வலியுறுத்தியுள்ளார். அதே சமயம் புதிதாக வாங்கும் ஆடைகளில் இருக்கும் ரசாயனங்களால் பாதிக்கப்படாமல் இருக்க அவற்றை நன்கு துவைத்து அணியுமாறு பொதுமக்களுக்கு அவர் அறிவுறுத்தியுள்ளார்.
சுவாச பிரச்சனை, சளி, இருமலுக்கு உகந்த தீர்வு சைலஜா பேபி ஹெர்பல் கிரீம். துளசி, கருஞ்சீரகம், கிராம்பு போன்ற மூலிகைகளால் கொண்டு தயாரிக்கப்பட்டுள்ள சைலஜா பேபி ஹெர்பல் கிரீம் உங்கள் குழந்தைக்கு சிறந்த தேர்வு.
இங்கிலாந்து லண்டனிலிருந்து சிங்கப்பூருக்கு பயணமான போது ஏற்பட்ட காற்று கொந்தளிப்பால் காயமடைந்தவர்களுக்கு இழப்பீடு வழங்க சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் முன் வந்துள்ளது. அவ்விபத்தில் சிறு காயங்களுக்கு இலக்கானவர்களுக்கு $10,000 அல்லது 7,800 யூரோ வழங்கப்படும் என அந்நிறுவனம் தமது சமூக அகப்பக்கம் வாயிலாக அறிவித்துள்ளது. கடுமையான காயங்களுக்கு இலக்கானவர்களுக்கு அவர்களின் உடனடி தேவைகளை பூர்த்தி செய்ய $25,000 முதலுதவியாக வழங்கப்படும். அதன் பின்னர் அவர்களின் சூழலை கண்டறிய சந்திப்புகள் நடத்தப்படும் என சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் கூறியுள்ளது. கடந்த மே மாதம் மியான்மர் வான்பகுதியில் பயணித்துக் கொண்டிருந்த SQ321 விமானம் திடீரென காற்று கொந்தளிப்பை எதிர்கொள்ள நேர்ந்ததால் தாய்லாந்தில் அவசரமாக தரையிறக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது.